ஹலோ ஹார்டீஸ், இன்னைக்கு நம்ம ஃபைவ் மினிட்ஸ் கிராஃப்டோட லைஃப் ஹேக்ஸ்ன்னு சொல்ற வேஸ்ட் ஹேக்ஸ் தான் பார்க்க போறோம். இந்த அக்காக்கு ஒரு கையில பிளேட்டை வச்சுட்டு இன்னொரு கையில குச்சியை வச்சு சாப்பிட ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு டக்குன்னு பாத்ரூம்ல இருக்க டாய்லெட் சீட் கவர் எடுத்துட்டு வந்து அதை மண்டையில மாட்டிட்டு அதை போட்டுக்கிட்டு உட்காந்து சாப்பிடுறாங்க. எப்படிரா இப்படிலாம் யோசிக்கிறீங்க? இதெல்லாம் மாட்டிக்கிட்டு எப்படிரா நீங்க சாப்பிடுறீங்க? ஃபர்ஸ்ட் உங்களுக்குலாம் சங்கட்டமாவே இருக்காதா? ஒருவேளை இதை போட்டு சாப்பிடும்போது மறுபடியும் கீழே வந்துச்சுன்னா அது அதிலே தானே விழும், அதையும் எடுத்து சாப்பிடுவீங்களா?
ஒருவேளை இருக்குமோ இருக்குமோ?
எப்படிடா அந்த சீட்டை பார்த்துக்கிட்டே வேற சாப்பிடுறீங்க? அதுவும் ஒவ்வொருத்தரையும் குனிஞ்சு குனிஞ்சு வேற எடுத்து சாப்பிடுறியேமா, அதை பார்க்கும் போதே உனக்கு சங்கட்டமா இருக்காதா? சை. அடுத்து இந்த அக்கா என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். கக்கூஸ்குள்ள உட்காந்து சாப்பிடுதா இல்ல கக்கூஸ்குள்ளே மண்டையை விடுதான்னு. இந்த அக்கா என்ன மேக்கப் கிட்ட வச்சு மேக்கப் போடுறாங்க. இதுல என்ன இருக்குன்னு தானே யோசிக்கிறீங்க? அப்படிலாம் நினைச்சிடக்கூடாது. ஏன்னா இவங்க ஃபைவ் மினிட்ஸ் கிராஃப்ட், இவங்க எப்படியும் ஏதாவது ஒரு ட்விஸ்ட் வச்சிருப்பாங்க. இந்த ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, மேக்கப் போடும்போது எதுக்கு முடிய விட்டுச்சுன்னே தெரியல. அது ஒரு குச்சியில வச்சு அதை ரப்பர் பேண்டை வேற போட்டு அதை ப்ரஷ்ஷா யூஸ் பண்றாங்க. நல்லா கொஞ்சம் ஜூம் பண்ணி பாருங்களேன், பக்கத்துல ஒரு டப்பா ப்ரஷ் இருக்கு. ஆனா அதெல்லாம் இவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க. எனக்கிட்டு அந்த முடியை வெட்டி அதை ப்ரஷ்ஷா ரெடி பண்ணி தான் யூஸ் பண்ணுவாங்க. சரி, இப்ப முடியை வெட்டி ப்ரஷ்ஷா யூஸ் பண்ணீங்க, ஓகே. இப்ப முடி வெட்டின இடத்துல தூக்கிட்டு நிக்காது, அது என்னடா பண்ணுவீங்க? எதுக்குடா இந்த பைத்தியக்காரத்தன வேலையெல்லாம் பண்றீங்க? இதெல்லாம் உண்மையிலேயே லைஃப் ஹேக்ஸ் தானா இல்ல எனக்கு தான் புரியலையா? அடுத்து இந்த அக்கா பிரெட் டோஸ்ட் பண்றாங்க. அது திருப்ப முடியலன்னு அந்த கரண்டியை வச்சு தூக்கி சட்டி அந்த பிரெட் மேல வச்சு அப்புறம் டோஸ்ட் பண்றாங்க. இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு அழகா அந்த கரண்டியை வச்சே திருப்பிடலாம். ஆனா இவங்க பண்ண மாட்டாங்க.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
என்னென்ன கூத்து பண்றீங்கடா டேய். சரி, அடுத்து இவங்க என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். ஸ்ட்ராவை கட் பண்ணி என்ன பண்றாங்க? ஸ்ட்ராக்குள்ள ஹெட்ஷாட்டை சொருகுறாங்க. அப்புறம் அதை காதுல மாட்டி பாட்டு கேட்குறாங்க. இதுல என்ன இருக்கு?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
இதுக்கு முன்னாடியாச்சும் லைஃப் ஹேக்ஸ்ன்ற பேர்ல ஆல்டர்னேட்டிவா பண்றேன்ட்டு மெண்டல் தனமா பண்ணாங்க. ஓகே, இதுல என்ன இருக்கு?
என்ன இது?
சீரியஸா இதுல என்ன இருக்குன்னு எனக்கு புரியலையே. ஒருவேளை ஒயிட் கலர் போர் அடிக்குன்னு ரெட் கலர்ல ஸ்ட்ராவை சொருகி பண்றாங்களோ? இல்ல, இது எனக்கு புரியல. நான் எத்தனையோ தடவை பார்த்துட்டேன், எனக்கு சுத்தமா இது புரியல. உங்களுக்கு தெரிஞ்சுச்சுன்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. சுத்தமா எனக்கு இது என்னன்னே புரியல. பீச்ல பெட்ஷீட் விரிச்சு உட்கார்றது கஷ்டம் தான், கரெக்டு. இதுல என்ன ஹேக்கு? ஒரு பக்கம் ஒரு பேக்கை வைக்கிறாங்க, இன்னொரு பக்கமும் ஒரு பேகு, இன்னொரு பக்கமும் பேகு, இன்னொரு பக்கமும் பேக், இப்படி நாலு பக்கமும் பேக் வச்சுட்டா பெட்ஷீட் கலையாதா? இல்ல ஃபர்ஸ்ட் தனியா தான் இந்த அக்கா போகுது, அப்புறம் எதுக்கு இத்தனை பேக்கை தூக்கிட்டு போறாங்க? எனக்கு என்னமோ இந்த அக்கா இந்த ஹேக்கை பண்ணணுன்றதுக்காகவே இத்தனை பேக்கை தூக்கிட்டு போயிருக்கும் போல.
எதுக்கு இதெல்லாம்?
இவங்க லைஃப் ஹேக்ஸ்ன்ற பேர்ல நம்மள மெண்டல் ஆக்கிடுவாங்க போல. ஓகே ஹார்டீஸ், இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான். நாளைக்கு இன்னும் சூப்பரா வேற வீடியோஸோட சந்திக்கிறேன். Until then, tata, bye bye. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஹார்டீஸ்.